அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இருபத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதத்தின் பத்தாம் நாள் வியாழக்கிழமை, பௌர்ணமி, அக்னி நட்சத்திரத்தின் இருபதாம் நாள். இந்த நாள்ல வாராகி வழிபாடு செய்யறவங்க பூஜை அறையில செய்ய வேண்டிய தாந்திரிகத்தை பத்தி இந்த பதிவுல பார்க்கலாம். நீங்க தினம்தோறும் உங்களுக்காக வழிபாடு செய்றீங்க, உங்களுக்காக பிரார்த்தனை செய்றீங்க, உங்களுக்கு இந்த விஷயம் நடக்கணும், இது கிடைக்கணும் அப்படின்னு கடவுளை வேண்டிக்கிறீங்க இல்லையா? அந்த நேரத்துல ஒரு பத்து நிமிஷம் உங்களுக்காக நீங்க பிரார்த்தனை செய்றீங்க அப்படின்னா அதுல ஒரு முப்பது வினாடிகள் ஒதுக்கி உங்களை சுத்தி இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் நலமுடனும் சந்தோஷத்துடனும் இருக்கணும்னு வேண்டிக்கோங்க. நம்மளை சுத்தி எவ்வளவோ பேர் நம்ம தான் நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம், நமக்கு மட்டும் ஏன் கடவுள் இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கிறார் அப்படின்னு. ஆனா நம்மளை சுத்தி இன்னும் எவ்வளவோ பேர் எவ்வளவோ கஷ்டத்துல எவ்வளவோ பிரச்சனையில இருக்கிறாங்க. அவங்களுக்கு பிரார்த்தனை செய்யக்கூட நேரமில்லாத அளவுக்குலாம் கஷ்டத்துல இருக்காங்க. அவர்களுக்காக நாமும் தினமும் ஒரு முப்பது வினாடிகள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனையை முதல்ல அவங்களுக்காக செய்துட்டு அதன் பிறகு உங்களுக்காக நீங்க பிரார்த்தனை செய்யுங்க. நீங்க நினைச்சதெல்லாம் நிச்சயமாக நடக்குங்க. இன்று உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர இந்த குபேர பௌர்ணமி நாள்ல ஒரு நிறை சொம்புல முதல்ல தண்ணீர் எடுத்துக்கோங்க. அதுல ஒரு ஸ்பூன் கல்லுப்பு, கொஞ்சமா வெட்டி வேர், வெட்டி வேர் போட்ட பிறகு துளசி இலை, பச்சை கற்பூரம், ஒரு முழு எலுமிச்சம்பழம், இது எல்லாமே போட்டுருங்க. இன்று இரவு அதுல இருக்கிற எலுமிச்சம்பழத்தை மட்டும் எடுத்து நான்காக கீறி உங்க வீட்டு நிலைவாசலை சுத்திட்டு கொண்டு போய் கால்படாத இடத்துல போட்டுருங்க. மறுநாள் காலை அந்த தண்ணீரை, பூஜையில இருக்கக்கூடிய தண்ணீரை வீட்டை சுத்தி தெளிச்சு விடுங்க. அதுல இருக்கக்கூடிய மற்ற பொருட்களை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. அக்னி நட்சத்திர நாட்கள்ல நம்ம தொடர்ந்து தாந்திரிகத்தை செய்துட்டு வரோம். கண்டிப்பா அக்னி நட்சத்திரத்தோட தாக்கம் இந்த வருஷம் எல்லாரும் பயந்த மாதிரி நிச்சயமா இருக்காது. ஏன்னா இல்ல, அதுதான் உண்மையும் கூட. ஏன்னா எல்லா ஊர்லயுமே பாருங்க, பரவலா நல்லா மழை பெஞ்சிருச்சு, பூமியும் நல்லா குளிர்ந்து அக்னி நட்சத்திரத்தால ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகள்ல இருந்து வயதானவர்களாகட்டும் சிறிய குழந்தைகளாகட்டும் அந்த பிரச்சனையெல்லாம் இல்லாம நிம்மதியா இருக்கிறாங்க. எல்லாருமே இப்ப வழிபாடுகளை முறையா செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இறைவனுடைய ஆற்றல் நம்மளை சுத்தி பெருக ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணங்க. தொடர்ந்து தினம்தோறும் வழிபாடு செய்யுங்க, நிச்சயமா உங்க வாழ்க்கை சுபிக்ஷமா இருக்கும். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.